ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சர்க்கரை நோயோட அளவு ரொம்ப அதிகமாக இருந்தால் கூட சட்டுன்னு ரெண்டே நாளில் எப்படி நாம் அதை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதிகமாக உடல் எடை இழக்கிறது, ரொம்ப அளவுக்கு அதிகமாக ரொம்ப பசி எடுத்துகிட்டே இருக்குது, அளவுக்கு அதிகமாக தண்ணி தாகம், அடிக்கடி யூரின் போகிறது, இது எல்லாமே சர்க்கரை நோயோட அறிகுறிகள் தான். இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தது அப்படின்னாவே நம்ம டாக்டர்கிட்ட போனால் கண்டிப்பாக நமக்கு டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உடனே நம்ம மருந்து மாத்திரைகள் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நாளடைவில் ஸ்டார்டிங்கில் ரெண்டு மூணு மாத்திரைகள் தான் சாப்பிடுவோம். போக போக பத்து மாத்திரை பதினஞ்சு மாத்திரை இப்படி போய்கிட்டே தான் இருக்கும். எப்போவுமே நமக்கு கம்மி ஆகவே ஆகாது. அதனால நம்ம வீட்டிலையே நாம் இதை எப்படி கட்டுக்குள்ளே வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் கடாயில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலைகள் போட்டிருக்கிறேன். முருங்கை இலைகள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிடணும் தண்ணியில். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துருக்கிறேன். இது காய வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட்டு நம்ம மரத்துலேருந்து அப்படியே பறித்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடாயில் இந்த மாதிரி போடும்போதே சூடாக ஆரம்பிக்கும் போது நல்ல முருகலாக ஆரம்பிக்கும். தண்ணி, எண்ணெய் இது எதுவுமே சேர்க்காம நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் முதல்ல ஸ்டார்டிங்கில் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணணும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டாவே நல்லா சுருண்டு வந்துவிடும் இலைகள் எல்லாமே. இப்போது கரெக்டான அளவுக்கு இலைகள் நல்லா சுருண்டு போயிருக்குது. இப்போ நாம் இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் அதே கடாய் தான் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். அரை டீஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூனுக்கு தனியா சேர்த்துக்கலாம். இப்போ நல்ல டேஸ்ட்டுக்காக ஒரு டீஸ்பூனுக்கு நான் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரே ஒரு மிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நாம் இதில் மிளகு சேர்த்துருக்குறோம். தேவைப்பட்டால் ஒரே ஒரு மிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அஞ்சு நிமிஷத்தில் நல்லா ஃப்ரை ஆகி கிடச்சிடும் நமக்கு. நல்லா வறுபடும் போது இதுலேருந்து நல்லா வாசனை வரும். அந்த டைமில் நாம் தீயை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் நாம் வறுத்த பொருட்களை எல்லாம் சேர்த்துட்டோம். அந்த மிளகாயோட காம்பையும் கிள்ளிட்டோம். அதே மாதிரி முதல்ல வறுத்த அந்த இலைகளையும் நாம் எடுத்து போட்டாச்சுங்க. இதில் நாம் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு அரை டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ நாம் ஜாரோட மூடி வ மூடி வச்சுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய இலைகளை சேர்த்து நம்ம அரைக்கும்போது நல்ல பவுடராக கிடைக்கும். நாம் இதில் இன்றைக்கி கொஞ்சம் இலைகளை சேர்த்துருக்கிறதால கொஞ்சம் கொர கொரன்னு கிடச்சிருக்குது நமக்கு. இதை நாம் இப்படியே வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய அரைச்சி நாம் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா எப்போ வேணாலும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமான மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றத நம்ம தவிர்க்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு பவுலில் ரெண்டு கரண்டிக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற தோசை மாவில் ஒரு கரண்டிக்கு சேர்த்துக்கலாங்க. இட்லி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நாம் பவுடர் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த முருங்கை இலை பவுடர், அதில் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. நல்ல வாசனையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப சத்தும் கூட. இப்போ நாம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா ரெண்டு ஸ்டெப்பாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அளவுக்கு அதிகமாக நம்ம தண்ணியை ஊற்றக்கூடாது. நாம் இதில் தோசை மாவு சேர்த்துருக்கிறதால நமக்கு தோசை செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். வெறுமனே நம்ம கேழ்வரகு மாவில் கூட தோசை செய்யலாம். அந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தோசை மாவு சேர்த்து செய்யும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். இதில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலைகள் சேர்த்துருக்கிறேன். முருங்கை இலைகள் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா அப்படியே சேர்த்துக்கலாம் நம்ம. அல்லது வெறுமனே தண்ணியில் நாம் இப்போ பவுடர் பண்ணோம் இல்லைங்களா, அதில் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. நாம் எந்த விதமான சூப்பு செய்கிறதா இருந்தாலும் நாம் இப்போ செஞ்ச அந்த பவுடரை யூஸ் பண்ணி செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நாம் இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு தண்ணி கொஞ்சம் வட்டினதுக்கு அப்புறமா தான் நாம் இதை யூஸ் பண்ணணும். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குது. நமக்கு தண்ணியோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகும் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடும். நாம் பவுடர் பண்ணி வச்ச முருங்கை இலை பவுடரை நாம் அப்படியே கொதிக்க வச்சும் குடிச்சிக்கலாம். அல்லது நம்ம வீட்டில் முருங்கை மரம் இருந்தது அப்படின்னா இந்த தண்ணியை கொதிக்க வைக்கும்போது கொஞ்சமாக இலைகளை போட்டும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நாம் தோசை ஊற்றும் போது நார்மல் தோசை செய்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது கேழ்வரகு மாவில் தோசை செய்கிறதா இருந்தாலும் சரி, இந்த பவுடரில் நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். அல்லது தோசை ஊற்றுனதுக்கு அப்புறமா இந்த பவுடரை இந்த மாதிரி மேலே கொஞ்சம் தூவி அந்த தோசையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை ரெண்டு நிமிஷம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா தோசை நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா இந்த தோசையை எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு தோசை நான் ஊற்றி வைக்கிறேன். இதில் நான் எதுவுமே போடலை. இப்படியே நம்ம ப்ளெயினாக கூட வேக வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. நாம் இப்போ அரைச்ச அந்த முருங்கை இலை பவுடர் இருக்கு இல்லைங்களா, அதை நாம் சைடிஷ்ஷாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவே வந்து ஒரு இட்லி பொடி மாதிரியே இருக்கும். தேவையான அளவுக்கு காரமும் நாம் இதில் சேர்த்துருக்கிறதால டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த பவுடரை தனியாக சாப்பிடும்போது கசக்குமோ அப்படின்னு நீங்கள் நினச்சி ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. இது கசக்கவே கசக்காதுங்க. ரொம்ப சூப்பரான டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் நார்மல் இட்லி பவுடரை விட இது நல்ல வாசனையாக இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம கூடவே கொதிக்க வச்ச இந்த தண்ணியை நம்ம டெய்லி காலையில் குடிச்சிக்கலாம். அல்லது வாரத்தில் மூணு நாட்கள் இதை குடித்தாவே போதும். சர்க்கரை வியாதி நல்ல கட்டுக்குள்ளே வரும் நமக்கு. அளவுக்கு மீறி போகவே போகாதுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.